இந்த நாள்லையும் உங்களை காக்கிற தேவன் காத்து உங்களை சுகமா இருக்க பண்ணுவார். உங்களை காக்கிற தேவன் உங்களை காத்து சுகமா இருக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த இக்கட்டான காலங்கள் மத்தியில், இன்னல்கள் நிறைஞ்ச உலகத்தின் மத்தியில், இன்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் திடீரென்று வருகிற துன்பங்கள் மத்தியில் தேவன் உங்களை காத்து சுகமா இருக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 12:5 வசனம் வாசிங்க. ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமா இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏழைகள் பாழாக்கப்படுகிறார்கள், எளியவர்கள் விடுகிற பெருமூச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலைகள் மத்தியில நான் இப்பொழுது அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு விரோதமாக எழும்பி அவனை காத்து சுகமாக இருக்க பண்ணுவேன். ஏழைகள் எளியவர்கள் என்று சொல்லிவிட்டு இப்போ ஒருமையில ஒருவனை சொல்லுகிறார். அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு விரோதமாக கர்த்தர் எழும்பி அவனை சுகமாய் காத்து இருக்க பண்ணுவாராம். யாரை? ஏன் ஏழைகள் பாழாக்கப்படுகிறார்கள்? எளியவர்கள் விடுகிற பெருமூச்சு. என்ன நடக்குது? இந்த சங்கீதம் 12 என்ன சொல்லப்படுகிறது? ஏழைகள் அதாவது தன்னை நோக்கி வருகிற, தன் குடும்பத்தை நோக்கி வருகிற எந்த பிரச்சனைக்கும் அதை சமாளிக்கக்கூடிய எந்த ஒரு நிர்வாகமும் இல்லாதவர்கள், பொருள் இல்லாதவர்கள், பணம் இல்லாதவர்கள், சரியான ஒரு கூட்டம் இல்லாதவர்கள், ஏழைகள். எந்த நிலைமையிலும் தன்னை நோக்கி வருகிற பிரச்சனைக்கு எப்படி வந்தாலும், தாங்கள் செய்யாத தவறே நோக்கி வந்தாலும் அதுக்கு விரோதமாக அவங்க எழும்பதுக்கு எந்த ஒரு நிர்வாகமே இல்லாத ஏழைகள் பாழாக்கப்படுகிறார்கள். இது ஆண்டவர் சொல்லுகிறதா இந்த வசனம். இந்த வசனம் ஆண்டவர் தான் சொல்லுகிறார். இப்படி இருக்கிறவர்களுக்கு நான் அவர்களை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் இந்த வசனத்துல. அப்ப ஏழைகள், நிர்வாகம் இல்லாதவர்கள். எளியவர்கள் யாரு? பணம் இருக்கும், பொருள் இருக்கும், ஒரு நல்ல ஒரு பதவியில கூட இருப்பாங்க. ஆனா தன்னை நோக்கி எதிர்பாராம வருகிற சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள அவங்களுக்கு எந்த பலனுமே இருக்காது, ஞானம் இருக்காது, எதுவுமே. எளியவர்கள், அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஒரே தேவ நம்பிக்கை மட்டும்தான். தேவனை மாத்திரம் சார்ந்திருப்பாங்களே தவிர மற்ற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவர்கள் தான் எளியவர்கள்.
அவங்க எந்த பிரச்சனைக்கும் போகல, ஆனா அவங்கள நோக்கி ஒரு பிரச்சனை வருது. வரும்போது என்ன இப்படி வருதுல, நீ இந்த மாதிரி செய்ய வேண்டியது அப்படின்னா எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு எல்லாமே கர்த்தர் தான், அந்த கர்த்தர் பார்த்து கொள்வார்னு எளிய உள்ளம். ஆண்டவர் சொல்கிறார், ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடுகிற பெரு மூச்சு நிமித்தமும் இப்பொழுது நான் அவனுக்கு விரோதமாய் சீறுகிற அந்த கூட்டத்துக்கு விரோதமாய் எழும்புவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த அவன் யார்? இப்ப ஏழைகள் தெரியும், எளியவர்கள் தெரியும், அவன் யார்? அவன் என்பது இங்க எழுதப்பட்டிருக்கு. 1ஆம் வசனத்தை படிங்க.
இரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்றுப்போகிறான்.
அவ்வளவுதான். பக்தி உள்ளவன் தான் அவன். எல்லாருமே இன்னைக்கு தேவநாமத்தை ஏற்றுக்கொண்ட ஜனங்களாய் தேவனுக்குள்ள இருக்கிறவங்களா இருக்கலாம். ஆனா பக்தி இருக்குதா? ஏழையா இருக்கலாம், பணக்காரங்களா இருக்கலாம், எளியவர்களா இருக்கலாம், ஆனா பக்தி இருக்குதா? பக்தி, தேவனையே அண்டி கொண்டிருப்பது பக்தி. வேதவசனம் சொல்லுகிறது, பக்தி உள்ள அடியார்களை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டார். பக்தி என்பதற்கு அர்த்தமே, தேவன் மீது வைத்திருக்கிற பக்தி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னது? தேவனுக்கு உகந்ததை தன் சரீரத்திலே செய்வது. தேவனுக்கு பிரியமில்லாத எதுவுமே தன் சரீரத்துல வந்துடக்கூடாது, தன் இருதயத்துல அதை யோசிச்சு நிறைவேற்றிடக்கூடாது என்கிற பயம் நிறைந்தவர்கள் தான் பக்தி உள்ளவர்கள். தேவனுக்குரிய பயம் இருக்கணும், அதுதான் பயபக்தி அப்படிம்பாங்க. பக்தி உள்ள அடியார்களை தேவன் தமக்கென்று தெரிந்து கொண்டார். இன்றைக்கு இருக்கிற காலத்துல பக்தியா இருக்கிற மாதிரி ஜனங்கள் தங்களை காட்டிக்கிடுவாங்க, ஆனா பக்தி இருக்குதா? அருமையான எங்க சங்கீதக்காரன் இந்த முதல் வசனத்திலே சொல்லுகிறான், ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்று போகிறான். பக்தியா இருப்பதில்லை. நான் தேவனத்துல வந்து எனக்கு அது கிடைச்சிச்சு, தேவனத்துல இருந்தா இது கிடைச்சிச்சு. சில பேர் கோபம், நான் தேவனத்துல வந்து எனக்கு என்ன கிடைச்சிச்சு, எனக்கு அப்படி இல்லை இப்படி இல்லை. தேவன் யாரென்று அறிஞ்சா அவர்கள் பக்தியாய் வாழ தெரிஞ்சிட்டாங்களா, அந்த பக்தியை தேவன் அவர்களுக்கு கொடுப்பாராம். அவர்களை பார்த்து அவங்களுடைய பெற்றோர்களோ இல்லை அவங்களுடைய பிள்ளைகளோ அவங்களுடைய கணவரோ மனைவியோ எல்லாரும் பக்தியாய் வாழ்ந்தால் இப்படித்தான் வாழணும், இப்படி வாழ்கிறவர்களை கர்த்தர் தமக்கென்று தெரிந்தெடுத்து அவர்களுக்கு ஆலோசனையை தருகிறார், அவருடைய ரகசியத்தை சொல்லுகிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்களாம். இன்னைக்கு இந்த பக்தியாய் வாழ்வதை மாத்திரம் நிறைய பேர் விட்டுருதீங்க. இருக்கிற காலத்துல எப்படி வாழ்றது, நாங்களும் இப்படி இருந்தா தானே முடியும், இந்த மாதிரி போனாதானே முடியும்னு விலகி சென்றது. அதனாலதான் ஒண்ணுமே கையில இல்லாத ஒரு ஏழை தேவனையே சார்ந்து இருந்துருவான். ஏன்னா அவனுக்கு ஆண்டவர் மட்டும்தான் அடைக்கலம். ஆனா அதே அவனுக்கு கொஞ்சம் ஏதாவது இருக்குமானா, இதை வச்சு நான் இப்படியும் பண்ணுவேன் அப்படியும் பண்ணுவேங்கிற பெருமை தான் வந்துருது.
அப்படி இருக்கக்கூடாதுங்க. எளியவர்கள் எல்லாம் இருந்தாலும் இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது கர்த்தர் தான். இனிமேலும் அந்த கர்த்தரே பார்த்து கொள்வார், கர்த்தர் தான் நடத்தணும் என்று கர்த்தரையே சார்ந்திருக்கிறவங்க தான் எளிய உள்ளம். அந்த எளியவர்கள், இந்த ஏழை, அதாவது தேவனை நம்பியிருந்தா தேவனையே சார்ந்து வாழ்கிறவங்க தாங்க ஆண்டவருக்கு உகந்தவங்க. ஏதாவது ஒன்று இருக்குன்னு இந்த உலகத்தின்படி பெருமையை காட்டி வாழ்ந்துட்டாங்கன்னா ஆண்டவர் அவங்க மீது பிரியமாவே இருக்க மாட்டார். ஆண்டவருக்குள்ள நெருங்க நெருங்க உங்களை ஆண்டவர் இந்த உலகத்துல எவ்வளோ பெரிய செல்வாக்குல வைத்திருந்தாலும், எவ்வளோ பெரிய பதவியில வைத்தாலும், நீங்க எந்த தவறுலையும் இல்லாம உங்களை நோக்கி வருகிற தவறா சொல்லப்படுகிற எந்த காரியத்துக்கும் நீங்க கர்த்தரையே சார்ந்து நிற்கணும். ஆண்டவர் பார்ப்பார். அருமையான சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே எத்தனை போராட்டங்கள் வந்தது. அவன் ஒரு தவறும் செய்யாமல் தன்னுடைய மாமனா இருக்கிற தேசத்துக்கு ராஜாவா இருக்கிற சவுல் தவறான திட்டங்களை தாவீது மீது திருட்டி சொல்ல முடியாத சில குற்றங்களை எல்லாம் சொல்லி புகுத்தி அவனை தேசத்தை விட்டே அலைந்து ஓடுகிற மனிதனாய் மாற்றின போதும் பல இன்னல்களிலிருந்து விடுவிக்கப்படுகிறான். அப்படிப்பட்ட தாவீது ஆண்டவரிடத்துல சொல்லுகிறான். தாவீதுக்கு அந்த நேரங்கள்ல அவனை சுற்றிலும் சில ஜனங்கள் இருந்தாங்க, அவன் உண்மை உள்ளவன் என்று அறிந்தவங்க இருந்தாங்க, போர் படை வீரர்கள் இருந்தாங்க, பலசாலிகள் இருந்தாங்க. அத்தனை பேர் அவன் கூட இருந்தாலும் அவன் தேவனையே சார்ந்திருந்து பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற்ற போது அவன் தேவனை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் அதை கேட்டு அவனை விடுவித்தார். இந்த ஏழை தாயின் கருவுல தோன்றும் முன்னே ஒன்றுமில்லாம வந்தவன் தான். ஆண்டவர் என்னிடத்துல விரும்புகிறது இன்னைக்கு உனக்கு படபலம் இருக்குது பணபலம் இருக்குதுன்னு இல்லை. ஆண்டவரே, நான் இன்னைக்கும் உண்மையே தான் சார்ந்திருக்கிறேன், எனக்கு நீங்க மட்டும்தான் இருக்கிறவங்க. அப்படியாக தான் தாவீது கூப்பிடுங்க. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் அதை கேட்டு அவனை விடுவித்தார். இன்னைக்கு ஒரு போராட்டம்னு வந்துட்டா என்னென்னலாம் இருக்குதுன்னு அப்பா அறிக்கை எடுக்கிறாங்க. நான் என்ன குறைஞ்சவனா, நான் என்ன குறைஞ்சவளா, எனக்கு அது இல்லையா இது இல்லையா, நாங்கள் யாராக்கும் எவராக்கும் யாரு? நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷன் தானே. இந்த சுவாசம் நின்னா அதுக்கு பேர் என்னது? வேற செத்த சரீரம்பாங்க. சுவாசம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் என்னென்ன வீராப்பெல்லாம் வருது. தேவன் அந்த வீராப்பை ஒரு நாள் விரும்புகிறவர் அல்லங்க. அவர் பக்தியை தான் விரும்புகிறார். பக்தி உள்ள மனிதனை அவர் பார்க்கிறார். அருமையான எங்க சங்கீதக்காரன் புலம்புகிறார், உம்முடைய ஜனம் என்று பெயர் பெற்றிருக்கிற இத்தனை பேரும் பக்தியை விட்டு விட்டார்களே ஆண்டவரே. தங்களுடைய செல்வாக்கையும் தங்களோடு இருக்கிற கூட்டத்தையும் நம்பிதான் பேசுகிறார்களே தவிர நீர் அவர்கள் ஒருவராயிருக்கையில் அழைத்து வந்த அந்த பக்தியை அவர்கள் மறந்து விட்டார்களே. பக்தி உள்ளவன் அற்று போகிறான் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்று போகிறான் ஆண்டவரே என்று அவன் இந்த சங்கீதத்தை பாடின போதும் அவனுக்கு ஒன்று தெரிகிறது.
இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்தாலும் தேவனை நம்பி உண்மையாய் பக்தியாய் வாழ்கிறவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் தேவனுக்குள்ளாக தங்களை ஏழைகளாக்கி கொண்டு தேவனுக்குள்ளாக தங்களுடைய பலனை வெளிப்படுத்த முடியாது, தேவனே பார்த்துக் கொள்வார் என்று தங்களை எளியவர்களாய் மாற்றிவிட்டு அவர்கள் செய்யாத தவறை நோக்கி அவர்கள் நோக்கி வருகிற எல்லா பிரச்சனைக்கும் பெருமூச்சு விட்டு, கர்த்தாவே நீர் பாரும், கர்த்தாவே நீர் கேளும், நீங்க தான் எங்களுக்குன்னு பெருமூச்சு விட்டு கர்த்தரை சார்ந்திருக்காங்களாம். அப்படி உள்ள பக்தி உள்ளவர்களுக்கு கர்த்தர் இங்கே சொல்லுகிறாராம். என்னது? அந்த 12 5ஆம் வசனத்துல கீழே படிக்கிறோம். அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன். சீறி வருதான். அவன் சும்மா கத்தர் கத்தர் தான் இருப்பான், வேற எதையும் நோக்கி அவனுக்கு எதுவுமே செய்ய தெரியாது. அவன்கிட்ட எல்லாம் இருக்கலாம், அவனுக்கு ஆண்டவர் ஆண்டவன் தான் சொல்லுவானே தவிர அவனுக்கு வேற எதுவும் தெரியாது. அவனுக்கு விரோதமா ஒரு சீரு சீருனா அவன் பயந்துருவான், ஒண்ணுமில்லாம ஆயிடுவான்னு சில திட்டங்களை போட்டு வருகிற சூழ்நிலைகளை கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். என்னது? பக்தி உள்ள மனுஷன் கர்த்தரே என்னை பார்த்துக் கொள்வார்னு அவன் அமர்ந்திருக்கான். தேவன் பக்தி உள்ள மனுஷனையே பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஆண்டவர் சொல்ற, இப்பொழுது அவன் மேல் சீறுகிறவருக்கு விரோதமாக நான் எழும்பி அவனை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன். உண்மையாகவே உங்களுடைய கைகளில் நிர்வாகம் இல்லை, நீங்க யாரை தேடியே போகணும்னு தெரியாத ஒரு சூழ்நிலை, முழிக்கப்பட்ட சூழ்நிலை நீங்க இருந்தாலும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. Jesus வின் நாமத்தினாலே அவரை நோக்கி பாருங்க, அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. அவர் உங்களை காத்து சுகமா இருக்க பண்ணுவார். உங்களுக்கு விரோதமாய் வருகிற எப்படிப்பட்ட வியாதி ஆனாலும் சரி, வறுமையின் சூழ்நிலை ஆனாலும் சரி, குற்றத்தில் எழும்புகிற தேவையற்ற வழக்கானாலும் சரி, நீங்கள் தேவனையே சார்ந்திருக்கும் போது தேவன் உங்களுக்காக அவர் எழும்பி உங்களுக்கு விரோதமாய் சீறுகிற அந்த சூழ்நிலைகளை அவர் முறியடித்து அந்த சூழ்நிலைகள் மத்தியில உங்களை காத்து சுகமாயிருக்க பண்ணுகிற தேவன் அப்படியாகவே உங்களுக்கு செய்வார். அருமையான மோசஸ் ராஜசேகர் என்கிற ஒரு பாடகர், கர்த்தருடைய பாடலை அதிகமாய் பாடின ஒரு மனுஷன். அந்த மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில் வந்த ஒவ்வொரு போராட்டங்களின் மத்தியிலும் தேவன் அவருக்கு அப்படி ஒரு பாடலை தருகிறார். சீறி வரும் புயலிலும் கர்த்தாவே உம் சிரித்த முகம் தெரியுதே கர்த்தாவே, மாறி வரும் உலகினிலும் கர்த்தாவே உம் மலர்ந்த முகம் தெரியுதே கர்த்தாவே. காற்றடிக்குது, கடல் பொங்குது, அலை பாயுது, புயல் அடிக்குது, ஆனாலும் கர்த்தர் கரம் என்னை தாங்குகிறது. அவருடைய வாழ்க்கையிலே பட்டு வந்த உபத்திரவங்கள் அநேகம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியிலும் தேவனுடைய பாடலை பரிசுத்தாவின் பலத்திலே அநேக பாடலை பாடினவர். அவருடைய வாழ்க்கையில் வருகிற ஒவ்வொரு பாடுகள் மத்தியிலும் இப்படிப்பட்ட பாடல்களை தேவன் அவருக்கு கொடுத்தார். இந்த நாள்லையும் உங்கள் மேல் சீறுகிற சில போராட்டங்கள் மத்தியில கர்த்தர் உங்களை காத்து சுகமா இருக்க பண்ணுவார். அந்த பாடலும் அவ்வளவு தேர்ச்சி உள்ள பாடல். உங்களுக்கு விரோதமா எத்தனை போராட்டம் சீறி வந்தாலும் நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவருடைய சிரித்த முகம் உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்குது. ஏன்? என்னையே சார்ந்திருக்கிற என் பிள்ளைக்கு நான் இறங்குவேன். இந்த உலகத்தின் எந்த ஒரு காரியத்தையும் என் பிள்ளை சார்ந்து கொள்ளாமல் என்னையே சார்ந்து கொள்ளும் என்று பக்தி உள்ளவர்களை கர்த்தர் பார்க்கிறாருங்க.